கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம பிள்ளைகளுக்கு எப்பவுமே அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்போம் இல்லையா? இதை செய்யாத, அது செய்யாத, இது நல்லதில்லை, நீ இப்படி போனால் நீ விழுந்துருவ, இது வந்து தேவனுக்கு பிடிக்காது, கடவுளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி நம்ம நிறைய காரியங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். அது அந்த பிள்ளைகளுக்கு என்ன ஆகும்னா, நம்ம மேலே ஒரு கோபம் வந்துடும். என்னடா எப்போ பார்த்தாலும் அப்பா அம்மா வந்து அதை செய்யாத இதை செய்யாதன்னு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்களே, வாயை திறந்தாலே அட்வைஸாக இருக்கேன்னு சொல்லி நம்ம பிள்ளைகள் வந்து நிறைய நேரம் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். கொஞ்சம் பேசாமல் இருங்கம்மா, நீங்கள் வாயை திறந்தாலே இதை தானே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டிருப்போம். நம்ம ஏன் சொல்கிறோன்னா, நம்ம பிள்ளைகள் நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம நிறைய நேரம் வந்து வழி விலகி போய் நம்ம கஷ்டப்பட்டு திரும்பியும் நேர் வழி வர்றதுக்கு நம்ம பட்ட கஷ்டங்கள் நம்ம பிள்ளைகள் படக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த பிள்ளைகள் வந்து அதை கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க இருதயம் அப்படிதான் இருக்கு இல்லையா? அந்த இருதயம் வந்து தேவனுக்கு பிரியமாய் மாறணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கடவுள்கிட்ட ஜெபிக்கணும். நம்ம சொல்லியும் கேட்கலன்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், உனக்கெல்லாம் பட்டாதான் தெரியும், நான் சொன்னால் அப்போ கேட்க மாட்டேன், நீ பட்டாதான் உனக்கு தெரியும்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் அந்த வார்த்தைகள் நம்ம சொல்கிறது உண்டு. அதே தாங்க தாவீதும் சொல்கிறாரு. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது எழுவத்தொன்று வாசிச்சிங்கன்னா, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். தாவீது என்ன சொல்றாரு? எனக்கு நிறைய உபத்திரம். என் உபத்திரம் எதனால வருதுன்னா, நீங்க வந்து சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபத்தி ஏழு வாசிச்சீங்கன்னா, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழிதப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். தாவீது என்ன சொல்றாரு? எனக்கு இந்த உபத்திரம் வர்றதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்? வழிதப்பி நடந்துட்டு இருந்தேன். இந்த உபத்திரம் வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, உம்முடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நான் கை கொண்டேன் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றார். நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படிதான் நிறைய உபத்திரவத்துக்கு மத்தியில போயிடுவோம். போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுளை என்ன பண்ணுவோம்? நம்ம குறை சொல்ல ஆரம்பிச்சிருவோம். கடவுளே, உங்களுக்கு கண்ணு இல்லையா? நான் இவ்வளோ உபத்திரவத்துல போறேன், இவ்வளோ கஷ்டத்துல போறேன், நீங்க வந்து என்னை கண்ணோக்கி பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனா தாவீது சொல்றாரு, எனக்கு ஏன் உபத்திரவம்னா, உம்முடைய வழியை விட்டு நான் விலகி போயிட்டேன், அதனாலதான் எனக்கு உபத்திரவம். அந்த உபத்திரம் வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன்னா, உங்களுடைய வழிகளை நான் கற்றுக்கொள்றேன். நம்ம பிள்ளைகளுக்கு அடிக்கடி நம்ம அதை தான் சொல்றோம் இல்லை, நீ பட்டாதான் உனக்கு புரியும், பட்டாதான் புரியும். அதை தான் தாவீது சொல்றார். தன் வாழ்க்கையில பட்டு அவர் திருந்தினார். மனுஷங்களை வந்து நம்ம மூணு விதமா பிரிக்கலாங்க. அதாவது ஒரு மனுஷன் எப்படின்னா, தன் வாழ்க்கையில தனக்கு வர உபத்திரவத்திலிருந்து ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டு மறுபடியும் அந்த பாவத்துல விழாம இருப்பான். இன்னொரு மனுஷன் என்னன்னா, அடுத்தவங்க படுற உபத்திரவத்தை பார்த்து இந்த உபத்திரவத்துல ஏன் அவங்க விழுந்துட்டாங்கன்னு சொல்லி அவரா வந்து யோசிச்சு கடவுள்கிட்ட கேட்டு வசனத்தை தியானிச்சு அவர் என்ன பண்ணுவாரு, அந்த பாவத்துல விழாம இருப்பார். உங்களை வந்து நம்ம வந்து அறிவாளின்னு சொல்லலாம். இன்னொரு மனுஷன் ஒரு முட்டாள் மனுஷன் இருக்கான். ஒரு உபத்திரவத்தின் பாதையில போவான். அந்த உபத்திரவத்தினாலதான் இந்த பிரச்சனை வருதுன்னு தெரியாம மறுபடியும் மறுபடியும் அதே பாவத்துலதான் இருந்துட்டு இருப்பான். ஸோ நம்ம இந்த மூணு மனுஷர்ல எப்படி இருக்கிறோம்? நம்ம ஞானமுள்ளவர்களா இருக்கிறோமா, ஒரு சாதாரண மனுஷனா இருக்கோமா, முட்டாள் மனுஷனா இருக்கோமா? நிறைய நேரம் வந்து தேவன் நமக்கு வார்த்தைகள் கொடுத்து கொண்டே இருக்கார். நம்ம நிறைய வேதங்கள் வாசிக்கிறோம், வசனங்கள் தியானிக்கிறோம், சர்ச்சஸ்ல மெசேஜஸ் கேட்கிறோம், யூடியூப்ல மெசேஜஸ் கேட்கிறோம். மெசேஜ் எல்லாம்